காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மீண்டும் தலைவனாகும் எம் எஸ் தோனி அலறிய KKR. KKR மட்டுமல்லங்க, மீதி இருக்கிற ஒன்பது டீமுக்கும் அல்லு விட்டுருக்கு என்றே சொல்லலாம். அண்டு முதலைக்கு வந்துட்டு தண்ணி தாங்க பவர், அதே மாதிரி கேப்டன்சிக்கு நம்ம தலை தான் பவர், ஓகேவா? அதனால வந்துட்டு இந்த மேட்ச் வேற லெவலில், இனி வர போட்டிகள் வேற லெவலில் இருக்க போகிறது என்றே சொல்லலாம். டுமாரோ வந்துட்டு KKR வந்துட்டு கதம் கதம் என்றே சொல்லலாங்க. ஓகே, அந்த முக்கியமான அப்டேட் என்ன, மேலும் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு விலகி இருந்தார். நம்ம போன மேட்ச் கம்ப்ளீட் ஆன போதே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், ஓகேவா? இன்ஜுரியோட தாங்க ருதுராஜ் கெய்க்வாட் ருதுராஜ் கெய்க்வாட் விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. மேலும் மிகப்பெரிய டிப்ரெஷனும் கூட, ஓகேவா? அந்த டிப்ரெஷனில் தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. சேம் டைம் அவர் வந்துட்டு ஃப்ரீடமாகவும் செயல்பட முடியல. ஃப்ளெமிங் வந்துட்டு இடையூறாக இருந்தார், ஓகேவா? அதை வந்துட்டு ஹேமன் பதானி கூட மென்ஷன் பண்ணியிருந்தாருங்க, டிசி கோச். இந்த சூழலில் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அதிகாரப்பூர்வமாக அதாவது இந்த தொடர்ல இருந்து விலகி இருக்காருங்க. மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு. இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு வீரரை வந்துட்டு தோனி செலெக்ஷன் பண்ணியிருக்காரு, அதாவது தேர்வு பண்ணியிருக்காருங்க. அந்த பிளேயர் வந்துட்டு ரதமான பிளேயர் என்று சொல்லலாம். ரெண்டு பிளேயர் ஆப்ஷன்ல இருக்காங்க. ஆனால் முதல் ஆப்ஷன்ல வந்துட்டு இவர் பிரீத்யூஸா இருக்காரு, ஓகேவா? அண்ட் டெல்லி டீமுக்கு ஓப்பனர் பேட்ஸ்மேனுங்க, அதிரடி ஓப்பனர் பேட்ஸ்மேன், பயமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டர் வந்துட்டு டெஃபினட்டாக இப்போது இருக்கிற கண்டிஷனுக்கு சென்னை டீமுக்கு தேவை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது பிரீத்யூஸா அடுத்த ஆப்ஷன்ல வந்துட்டு மாயங்க் அகர்வால், அதாவது காஜல் அகர்வால், இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் முதல் ஆப்ஷன்ல பிரீத்யூஸா இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ருத்துக்கு மாற்று வீரராக பிரீத்யூஸா டெஃபினட்டாக ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு, ஓகேவா? அண்டு தோனி வந்துட்டு இந்த முடிவை எடுத்திருக்காருங்க. கேப்டனா அவரோட முதல் கையெழுத்து இதுதான். இந்த சூழல்ல நாளைக்கு பிளேயிங் லெவலில் வந்துட்டு வேற லெவலில் இருக்க போகிறது என்றே சொல்லலாம். அண்டு சத்தாங்கி, அதாவது எதிரணி டீம் இனிமே வந்துட்டு டெஃபினட்டாக மர்கையா தாங்க, சங்கு தாங்க. அண்டு தோனி எந்த மாதிரி கேப்டன் பண்ணுவார்னு உங்களுக்கு தெரியும். செம்ம வெறித்தனமாக இருக்காரு. போன மேட்சே பவராக தான் வந்து இறங்கினாரு செம்ம ஃபயரில். ஆனால் வந்துட்டு சக்ஸஸ் பண்ண முடியலைங்க. மேலும் இந்த வருட ipl அதிக சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணது எம்எஸ் தோனி தான். ஏறத்தாழ ஒரு ஏழு எட்டு சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க சீனியர் பிளேயர்களை கம்பேர் பண்ணும்போது. ஓகே, அண்ட் எம்எஸ்டி எப்படி ஜடேஜா கிட்ட இருந்து கேப்டன்சி வாங்கினாரு, ஆனால் அந்த சீரி சீரீஸ் வந்துட்டு சக்ஸஸ் ஆகலை. இந்த சீரீஸ் வந்துட்டு சக்ஸஸ் ஆகுமா? அண்ட் பிளே ஆஃபுக்கு ரீச் பண்ண வைப்பாரா நம்ம எம்எஸ் தோனி? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. KKR வந்துட்டு நாளைக்கு வின் பண்ணுவாங்களா? மேலும் நம்ம எம்எஸ் dhoni captain பண்ணுறாருங்க. நாளைக்கு மேட்ச்ல வந்துட்டு யார் வின் பண்ண போறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் வந்துட்டு கணிச்சிருக்காரு. அந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு மிக விரைவாக டுமாரோ அப்டேட் பண்றேன், ஓகேவா? சர்வமே தலைமயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மையமாக இருக்குமா தலையோட கேப்டன்சி இந்த வருடம் ipl? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க. மேலும் நம்ம தலைவன் அதாவது தலை என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இவ்வளோ மேட்ச் வந்துட்டு ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க ரசிகர்கள், இனிமே அந்த ஏமாற்றம் இருக்காதுன்னு ஃபயர் மோட்ல பேசியிருக்காருங்க. ஏன்னா ருத்து வந்துட்டு இன்ஜுரியோடு தான் விளையாண்டாரு, இப்போ நல்ல முடிவு எடுத்திருக்காரு. டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றம், வெற்றி மாற்றம் வந்துட்டு இனி வர்ற போட்டிகளில் இருக்கும். ரசிகர்கள் வந்துட்டு இனி வரும் போட்டிகளில் ஏமாற்றம் அடைய மாட்டார்கள் என்றும் ஃபயர் மோடாக வந்துட்டு எம்எஸ் தோனி ஒரு நற்செய்தியை கொடுத்திருக்காரு என்றே சொல்லலாங்க. நாளைக்கு தலையோட கேப்டன்சி ஃபயர் மோடாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். வின் பண்ணி கொடுப்பாரா? சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.